ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவச ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் முதல் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். அதுதான் தமிழ்லைனாக வச்சுருக்கேன். ஆனால் அது கிடையாது. இதில் ஒரு ஸ்கேமை பற்றி ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. இந்த ஸ்கேம் மூலமாக நிறைய பேர் காசு இழந்திருக்காங்க. ஒரு கோடியில் ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் இழந்திருக்காங்க. மிகப்பெரிய ஸ்கேமு. உங்களுக்கு புதிதாக ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்குறாங்க. அந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக இந்த திட்ட பணத்தை பறிக்கிறாங்க ஒரு நபர்கள், திருடர்கள் திருடுறாங்க சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அவேர்னஸ் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு புதிதாக தொடங்கி இருக்கக்கூடிய சைபர் கிரைம் மோசடி பற்றிய ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். பெங்களூர்ல பணியாற்றக்கூடிய ஒரு ஐடி ஊழியருக்கு ஒரு நம்பர்லேருந்து அழைப்பு வருது. மறுமுனையில் பேசிய நபர் என்ன சொல்றாரு, உங்களுடைய சிபில் ஸ்கோர் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த வங்கியிலிருந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிரெடிட் கார்டு தரும், கூடுதலாக உங்களுக்கு ஒரு ஃபோனையும் நாங்கள் ஆஃபரில் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபர்னா இலவசமாகவே தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், கிரெடிட் கார்டெலாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால், சரி இப்போ நீங்கள் ஃபோனை மட்டும் வாங்கிக்கோங்க, நீங்கள் கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணணும் அவசியம் இல்லை, இல்லை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா கூட நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு கொரியர் மூலமாக ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கின உடனே ரொம்ப ஆர்வத்தில் அவர் எதையும் யோசிக்காமல் உடனடியாக அந்த தன்னுடைய சிம் கார்டை எடுத்து அந்த புதிய இலவசமாக அனுப்பப்பட்ட அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். பயன்படுத்தி ஒரு வாரம் வரைக்கும் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தொடர்ந்து எல்லா அழைப்புகளையும் அவர் பயன்படுத்தி தான் இருக்கார். ஆனால் எஸ்எம்எஸ் மட்டும் பெருசாக வரவே கிடையாது அவருக்கு. இந்த நிலையில் திடீரென அவருடைய வங்கியிலிருந்து பெரிய அளவுக்கு பணம் காணாமல் போயிருக்கிறது தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய வங்கியிலிருந்து இரண்டரை கோடி ரூபாய் பணம் அப்படின்றது ஆன்லைன் மூலமாக மோசடி செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் அவருடைய வங்கியிலிருந்து வரக்கூடிய எல்லா ஓடிபி எண்களும் இந்த நம்பர்லேருந்து ஏற்கனவே ஹேக் பண்ணியிருக்காங்க. இந்த இலவசமாக கொடுத்த ஃபோன் அப்படின்றது ஒரு ஹேக்கிங் டிவைஸ் மாதிரி ஹேக் பண்ணி அந்த ஓடிபியும் பிளாக் பண்ணி சம்பந்தப்பட்ட மோசடிக்காரர்களுக்கு அனுப்பிச்சிருக்கு. இதன் மூலமாக அவருடைய வங்கி கணக்கிலிருந்து இரண்டரை கோடி ரூபாய் காணாமல் போயிருக்கிறதா, திருடப்பட்டிருக்கிறது சைபர் கிரைம் காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான புதிய நவீன மோசடிகள் அரங்கேற தொடங்கியிருக்கு. இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்றதுக்காக இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.